ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நாம் தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வந்து கொண்டிருப்போம். அது மட்டுமல்லாமல் விளக்கேற்றுவதை தவிர உங்களது வீட்டிலும் பூஜை அறையில் தண்ணீரானது இருக்கும். அது செம்பிலோ அல்லது டம்ளரிலோ அனைவருமே வைத்திருப்போம். அந்த டம்ளரில் நாம் இந்த ஒரு பொருளை சேர்த்து கொண்டு அதனுடன் நாம் இதையெல்லாம் செய்து வந்தோம் என்றால் நமது வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக நமது குழந்தைகளும் தெய்வீகமாக வளருமாங்க. உங்களை பிடித்த பீடைகள் என அனைத்துமே நீங்கி விடுமும், குடும்பமும் செழிப்பாக இருக்கும் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா உங்களது வீட்டில் நீங்க வந்து செம்பிலோ அல்லது டம்ளரிலோ தண்ணீர் வைத்திருப்பீர்கள் அல்லவா, அந்த அந்த தண்ணியுடன் நீங்கள் இந்த இரண்டு இரண்டு பொருட்களையும் நீங்கள் உடன் சேர்த்து கொள்ள வேண்டுமாம். அது மட்டுமல்லாமல் அந்த தண்ணீரை நீங்கள் தினசரி மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டுமாம். இதை போன்று அந்த தண்ணீரை உங்களது வீட்டில் இருக்கிற அனைத்து இடங்களும் தெளித்து விட வேண்டும். இல்லை என்றாலும் அதை நீங்கள் குடித்து வந்தாலும் மிகவும் சிறப்பாங்க. அந்த தண்ணீரும் தீர்த்தமும் ஒன்றுதான் என்று என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே உங்களது வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் இந்த ஒரு செயலை நீங்கள் தினசரி செய்து வாருங்கள். உங்களது குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உடனடியாக விடுபடுவதற்கும் அதிலிருந்து தப்பிப்பதற்கும் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் என துயரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு உங்களது பூஜை அறையில் இருக்கின்ற இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது இந்த தண்ணீருடன் நீங்கள் என்னத்தை சேர்க்க வேண்டும் என்றால், அதாவது அனைவருக்குமே தெரிந்திருக்கும் தெய்வீக உயிரினமாக கருதப்படும் பசுமாடு இருக்கிறது அல்லவா, அந்த பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய தயிரோ அல்லது பசும் பாலோ, சுத்தமான பாலாக இருந்தாலும் சரி அல்லது தயிராக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு பொருட்களில் எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்களது வீட்டில் இருக்கின்ற பூஜை அறையில் இருக்கும் அந்த தண்ணீருடன் சிறிதளவு நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டுமாம். இதை வந்து சிறிதளவு நீங்கள் சேர்த்து கொண்டு அதற்கு பிறகாக அந்த தண்ணீரை உங்களது வீடு முழுவதும் நீங்கள் தெளித்து வந்தாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கிற அனைவரும் சிறிதளவாது அதை வந்து குடித்து வந்தாலும் சரி, குடித்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு தண்ணீரை நீங்கள் இதை போன்று உங்கள் வீடு முழுக்க தெளித்து வாருங்கள். வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் என அனைத்துமே ஓடி விடுமாங்க. முடிந்த அளவுக்கு அதாவது ஓட்டு வீடாக இருந்தாலும் சரி, மாடி வீடாக இருந்தாலும் சரி, ஓட்டு வீடாக இருந்தால் அதாவது ஓட்டுக்கு மேலே இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளித்து விட வேண்டுமா. மாடி வீடாக இருந்தாலும் சரி, வீட்டிற்குள்ளேயும் மாடியிலும் நீங்கள் இந்த தண்ணீரை நாலு முக்குகளையும் தெளித்து விட வேண்டுமா. இதை போல நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். முக்கியமாக உங்களது வீட்டில் அதாவது குழந்தைகள் குழந்தைகள் வந்து இருந்தார்கள் என்றால் அந்த குழந்தைகளுக்கும் இந்த தண்ணீரை குளிக்கின்ற குளிக்கின்ற நீருடன் சிறிதளவு சேர்த்து கொண்டு அவர்களை இதை வைத்து குளித்து வர சொல்லுங்கள். உங்களது குழந்தை தெய்வீகமாக வளர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். பெரியவா அவர்கள் கூறிய இந்த ஒரு செயலை நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். உங்களது வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கும் குடும்பம் செழிப்பாக இருப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.